தமிழ்நாட்டில் அதிமுக நடக்கிறது எல்லாமே பிஜேபிக்கு தெரியுன்ற, அப்போ பிஜேபி நடக்கிறது தெரியாதா? நீங்கள் எப்படி திரு அமித்ஷாவை அவ்வளோ அண்டர்எஸ்டிமேட் பண்ணுறீங்க? நான் அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரோன்னு சொல்கிறவங்ககிட்ட எல்லாமே அதான் சொல்லுவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அண்ணாமலை அவர்களை உங்களுக்கு தெரியாத போது கண்டுபிடித்தது பிஜேபி. உங்களுக்கு எத்தனை வருஷம் அண்ணாமலை தெரியும்? நாலு வருஷம். நாலு வருஷம் முன்னாடி உங்களுக்கு யார் தெரியும்? அப்போ நாலு வருஷம் முன்னாடியே இது ஒரு மரம்னு கண்டுபிடிச்சு ஒரு விதையை தூக்கி எடுத்து போட்டது வந்து பிஜேபி. அவங்க கொண்டு வந்து ஒரு பாராசூட் லேண்டிங் பண்ண போய் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ வெளிச்சத்துக்கு வராத திரு அண்ணாமலை மீது வெளிச்சம் பாய்ச்சிய பாஜகவுக்கு அவர் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாதா? அப்போ இதெல்லாம் இவர்கள் பயன்படுத்துகிற கான்ஸ்பிரசி எப்படியாவது வந்து நம்ம வந்து பண்ணிடணும். அதான் சொல்லுவானே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சிகளும் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமற்ற கூட்டணியில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் ரொம்ப தெளிவாக செய்யப்பட்ட நெரேட்டிவ். அதில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து அங்கங்கே ஒரு நெரேட்டிவ்ல ஈல்ட் ஆகி ஒரு கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னாங்க, இடத்துல ஒரு வார்த்தை ரெண்டாக விட்டுறாங்க, அதை அப்படியே ஊதி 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 பெருசாக போயிட்டு இருக்கு. அவ்வளோதான். அண்ணாமலை அவர்கள் இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல பிஜேபி செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னா அப்புறம் அண்ணாமலை எப்படி செய்வார்? அப்போ அண்ணாமலை செஞ்சாருன்னா பிஜேபிக்கு எதிராக செய்கிறாருன்னு ஆகும். பிஜேபி அதை விரும்பல, பிஜேபி செய்யல, ஏடிஎம்கே உடஞ்சா பிஜேபிக்கு நட்டம், இதுல யாருக்கும் குழப்பம் இல்லை. அப்ப பிஜேபிக்கு நட்டம் வரக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி அண்ணாமலை செய்வார்? அப்படி அண்ணாமலை செஞ்சாருன்னா பிஜேபி எப்படி விடும்?